அனைவருக்கும் ஸ்ரீ இனிய வணக்கங்கள். என்னோட முன்னோர்களையும் என் தாய் தந்தையரையும்
மைக் அப்படியே கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். கொஞ்சம்.
என்னோட முன்னோர்களையும் என்னோட தாய் தந்தையையும் இந்த ஜோதிடத்துக்கு என்ன குருவா இருக்கிற சாய் குமார் அண்ணா அவர்களையும், அப்புறம் எனக்கு ஜோதிடத்தை இங்க அறிமுகப்படுத்தி இவரையும் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச ரத்னகுமார் ஐயாவுக்கும் நன்றி சொல்லிட்டு இந்த இதை நான் படிக்கிறேன். திருமணங்கிறது பூலோகத்துல வந்து நிச்சயிக்கப்படுற ஒரு அல்ல, சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுற ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த திருமண வாழ்க்கை வந்து ஒருத்தரோட லைஃபையே வந்து சேஞ்ச் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கு நல்லபடியா நடக்கிறதுக்கான பரிகாரத்தை பத்தி தான் நான் பேச வந்திருக்கேன். ஒரு ஜாதகத்துக்கு 5, 9 கெட்டுச்சுன்னா திருமணம் தாமதமாகும்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல எந்த லக்னம் வேணா இருக்கலாம், 5, 9 பாதிக்கப்பட்டா திருமணம் தாமதம். ஒருவரின் லக்னம் 6க்குள்ள இருந்தால் இளம் வயதிலேயே திருமணம் நடக்கும். 6க்கு மேல இருந்தா முதிர்ந்த வயதுல திருமணம் பண்ணும்போது அவங்க நல்லா இருப்பாங்க. லக்னத்துக்கு 7ஆம் இடம் பாதிக்கப்பட்டாலோ அல்லது 7ஆம் பாவத்துல வந்து கிரக தொடர்பு இருந்தாலோ, ஆணின் ஜாதகத்தில் சுக்கிரன் பாவ கிரகங்களுடன் தொடர்பு கொண்டாலும், பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாயோடு பாவ கிரகங்களும் பாதகாதிபதி தொடர்பு இருந்தாலும் திருமண வாழ்க்கை தடை தாமதமாகும். செவ்வாய் சனி பார்வை இருந்தாலும், செவ்வாய் சனி சேர்க்கை இருந்தாலும் 36 வயதுக்கு மேலதான் திருமணம் நடக்கும். இதுக்கு வந்து நம்ம எளிய பரிகாரம் தான் சொல்ல வந்திருக்கேன். காலசக்கர அடிப்படையில நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப மேஷ லக்னத்துக்கு நேர் 7ஆம் வீடு வந்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு நேர் 7 வந்து மேஷ லக்னம். அதுதான் நம்மளுடைய பரிகாரமே. இப்ப மேஷ லக்னத்துக்காரங்க வந்து வெள்ளிக்கிழமை பழனி போகலாம். பழனி போய் தங்கத்தேர் இழுக்க இழுக்க ரெகுலரா பழனியை பிடிச்சிக்கிட்டாங்க, முருகரை பிடிச்சிட்டாங்க அப்படின்னாலே அந்த திருமணத்துல இருக்க தடையெல்லாம் விலகி அவங்களுக்கு சுபிட்சமா இருக்கும். இல்ல அடிக்கடி பழனி போக முடியலங்கிறவங்க மொபைல்ல வந்து பழனி தங்கத்தேர் வைக்கலாம். இல்ல வீட்டிலேயே தங்கத்தேரோட முருகரோட போட்டோ வச்சும் வழிபடலாம். ரிஷப லக்னக்காரங்க வந்து செவ்வாய்க்கிழமை குருவாயூர் போகலாம். அங்க குருவாயூர் போனது மட்டும் இல்லாம அங்க இருக்க யானையும் பார்த்துட்டு குருவோட ஆசை வாங்கிட்டு வந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவங்களும் குருவாயூரோட போட்டோவை ஸ்கிரீன் சேவராகவும் வைக்கலாம். மிதுன லக்னக்காரங்க அடிக்கடி வியாழக்கிழமை வந்து திருப்பதி கோயிலுக்கு போகலாம். கடக லக்னக்காரங்க வந்து சனிக்கிழமை சமயபுரம் மாரியம்மனை போய் வழிபடும் போது அவங்களுக்கு இன்னும் நல்லா சிறப்பாகவும் இருக்கும். சமயபுரம் மாரியம்மனை வீட்லயும் வச்சு விளக்கு போடுறது இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிம்ம லக்னக்காரங்க வந்து திருவண்ணாமலை வந்து சனிக்கிழமை கிரிவலம் போறது, அண்ணாமலையாரை தரிசிக்கிறது அதெல்லாம் பண்ணும்போதும் அவங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். கன்னி லக்னக்காரங்க வந்து அடிக்கடி வியாழக்கிழமை வயல்வெளி, பசுமையான வயல்வெளியில இருக்கிற அந்த கிராமத்து அம்மன் கோவில், கன்னிமார் கோவில் எல்லாம் வழிபடும் போது அவங்களுக்கு நல்லா சிறப்பாகவும் இருக்கும். அந்த கன்னிமார் வழிபாடு எடுப்பாங்க இல்லைங்களா, வாரி பெருக்கு அதெல்லாம் எடுத்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றமாகவும் இருக்கும். துலாம் லக்னக்காரங்க வந்து செவ்வாய்க்கிழமை திருச்சி ஸ்ரீரங்கம் போய் விஸ்வரூப தரிசனம் பார்க்கறது, ஸ்ரீரங்கன் அடிக்கடி வந்து தரிசிக்கிறது எல்லாமே வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கிடைக்கும். விருச்சிக லக்னக்காரங்க வெள்ளிக்கிழமை திருச்செந்தூர் முருகனை பார்க்கலாம். விஸ்வரூப தரிசனம் பண்ணும்போது இன்னும் நல்லாவே ஒரு பவர் கிடைக்கும். தனுசு லக்னக்காரங்க ராமேஸ்வர ராமநாத சுவாமியை வந்து புதன்கிழமை தரிசிக்கலாம். மகர லக்னக்காரங்க திங்கட்கிழமை பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயில தரிசிச்சுட்டு வர வர நல்ல மாற்றம் ஏற்படும். கும்ப லக்னக்காரங்க ஞாயிற்றுக்கிழமை கும்பகோணத்துல இருக்கிற சுக்கிரன் கோயிலையும் சூரியனார் கோயிலையும் வந்து வழிபட வந்து அவங்களுக்கு சிறப்பாக இருந்துகிட்டே இருக்கும். மீன லக்னக்காரங்க புதன்கிழமை திருச்செந்தூர் முருகன் இல்லைன்னா கேரளாவில் இருக்க அனந்த பத்மநாபன் சுவாமி வந்து தரிசிக்கும் போது மேலும் நல்ல நல்ல பலன்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இதை பற்றி மேலும் விவரம் உங்களுக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க. 9787726064.
இன்னொரு டைம் சொல்லுங்க. ஃபோன் நம்பர் பேர் சொல்லுங்க.
என்னோட நேம் ஸ்ரீவள்ளி. இதை பற்றின உங்களுக்கு மேலும் தகவல் தெரிய வரணும்னா 9787726064. நன்றி, வணக்கம்.